கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எபேசியர் 6:1. ஓகே, இப்போ இந்த வசனத்தை நான் நம்ம எல்லாரும் எழும்பி நின்று, என் கையில சில பொம்மைகள் இருக்குது, சரியா? ஒரு பொம்மை ஸ்மைலி தெரியும்ல நம்ம எல்லாத்துக்கும் ஸ்மைலி. அந்த ஸ்மைலி டைப்ல சில மாடல் இருக்குது. அந்த மாடல்ல சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு இப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோமே. இது எப்படி ஆக்ஷன்ல இருக்கு? இது இதோடைய இடது கை, ஓகேவா? ஓகேவா? இது இதோடைய இடது கை, இது இதோடைய வலது கை. அண்ணா இங்க வாங்க, ஒரு நிமிஷம் பிடிங்க. ஓகே, இங்க பாரு, அது எப்படி இருக்கோ அதே மாதிரி என்ன செய்யணும்? காலை வச்சுட்டு, இது இடது கால் இப்படி வச்சுட்டு, பிள்ளைகளே உங்கள் எட்டா இருக்கு, அது வாய் அப்படித்தானே வச்சிருக்கு, அப்படி சொல்லணும். ஓகேவா? இப்படி ஒரு 3 டைப்பா. புரியுதா நான் சொல்றது புரியுதா? ஓகே, ரெடியா? ரெடியா? இட்லி சட்னி சாம்பார் சொல்லிடலாமா? ரெடி. இட்லி சட்னி சாம்பார். ஓகே, இது நான் காட்டுனதுனால இந்த method வேண்டாம், சரியா? இதை நான் மறைச்சு வச்சிடுறேன். ஸோ இதுல நிறைய டைப்ல இருக்கு, ஓகேவா? நிறைய டைப்ல இருக்குது. அது கோபமா இருந்துச்சுன்னா மூஞ்ச கோபமா வச்சுக்கிடணும், சரியா? அப்போ சிரிச்சிடக்கூடாது. ஓகே, ரெடியா? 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 நானும் உங்களோட சேர்ந்து ஆக்ஷன் பண்ண போறேன். இப்போ வின்சென்ட் அண்ணன் வந்து என்ன செய்வாங்கன்னா, இதுல இருந்து ரேண்டமா சூஸ் பண்ணுவாங்க. ரேண்டமா சூஸ் பண்ணுவாங்க. அதுல என்ன இருக்கோ அந்த ஆக்ஷன். ஓகேவா? ரெடியா? அலர்ட் ஆயிக்கோங்க. சொல்லிடணும், வசனத்தை சொல்லிடணும். ரெடி? ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அலர்ட் ஆயிக்கோங்க. நம்மளுடைய ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஏதாவது ஒரு படத்தை தூக்கி காட்டுங்க. ரெடி, 1 2 3. பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எபேசியர் 6:1. சூப்பர் சூப்பர், கிளாப் பண்ணிக்கலாம். Right, second round. Second round எப்படி எப்படின்னு பார்ப்போம். செகண்ட் ரவுண்ட். ஐயோ, ரெடி, மறுபடியும். பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எபேசியர் 6. ஓகே, ரைட், அடுத்தது ரெடி, ஸ்டார்ட். பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். எபேசியர் 6:1. ஓகே, போதுமா? இன்னொரு ரவுண்ட் எடுப்போமா? இன்னொரு round. Ready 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 ready, start. பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். எபேசியர் 6:1. வா, சூப்பர். தலைக்கு மேல கை தட்டிக்கோங்களா. போதுமா? ஓகே, சுட சுட சுட.